கில்லி 2ம் பாகம் வந்தால் நன்றாக இருக்கும். கில்லி ரீ ரிலீஸ் குறித்து நாகேந்திர பிரசாத் open talk. Hello friends, இந்த வீடியோவில் நாகேந்திர பிரசாத் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு கில்லி படத்தில் ரொம்ப பிடிச்சது இந்த படத்தோட கிளைமேக்ஸ் தான். அது மட்டும் இல்லாத இந்த படம் 2ஆம் பாகம் வந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும். தளபதி vijay அவர்கள் அரசியலுக்கு போயிட்டாரு, அது அவரோட தனிப்பட்ட விருப்பம். அதனால் இந்த படம் 2ஆம் பாகத்துக்கு வாய்ப்பு கிடையாது. வேறு ஏதாச்சும் ஒரு நடிகர்கள் நடித்தா அது அந்த அளவுக்கு சிறப்புடையதாக இருக்காது. ஆனால் நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா, சிவகார்த்திகேயன் அவர்களும் கீர்த்தி சுரேஷ் அவர்களும் 2ஆம் பாகத்தில் நடித்தா ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த படத்தில் வில்லனாக யாரை போடலான்னு சொல்லிட்டு உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தளபதி vijay அவர்களுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு பிரகாஷ் ராஜ் சார் வந்து ரொம்பவே அருமையாக அவரோட அந்த வில்லன் கேரக்டரை வந்து அவர் நடிச்சிருப்பார். ஆனால் இன்றைக்கி வில்லன் கேரக்டருக்கு அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ஆக்டர் இல்லைன்னே சொல்லலாம். உங்களுக்கு யாராச்சும் மைண்டில் வந்தால் அவரோட பேரை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எந்த வில்லன் நடிகர் கில்லி பார்ட் 2க்கு செட் ஆவாங்க? Please subscribe and thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.